இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? இருபத்தி ஐந்து நாட்கள் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். இந்த சுக்கிரன் என்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடியவன் தான் சுக்கிர பகவான். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்கள்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு பெரிய கெடுதல்களை ஏற்படுத்த போவதில்லை. சரி, இப்போ ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டாரே, கடன் நோய் எதிர்ப்பு பகைங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரே, ஆறுல போய் சுக்கிரன் யோகாதிபதி மறைந்து விட்டாரா அப்படிங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு ஏற்படும். நிச்சயமாக இல்லை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மறைவது இல்லை. அப்ப என்ன நமக்கு தருவார்? கடனை தருவார். அதாவது ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு கடனை ஏற்படுத்தி தருவார். அப்போ வீடு நான்குக்குரியவனாக இருக்கிறதுனால, ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால வங்கியில் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா வீடு வாங்குவதற்கு கடனை தரும். அப்ப கடனை ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அது நல்ல சுப விஷயங்களுக்காக ஏற்படுத்துவார். அப்போ வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இடத்தை வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை தந்து அதை செயல்படுத்துவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகள் அதற்குரிய முயற்சியில் இறங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகத்தை வலுப்படுத்துவதற்குண்டான அத்தனை அம்சங்களையும் இப்ப ஏற்படுத்தும். அப்போ வீட்டை வாங்கி வாடகைக்கு விட்டுறலாமா? ஸோ அதன் மூலமாக வருமானம் வருமா? ஸோ இந்த மாதிரியான திங்கிங் ப்ராசஸ். அல்லது ஒரு விவசாய நிலம் வாங்கி விவசாயத்தில் இறங்கலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு அற்புதமாக நினைத்தது நடக்கக்கூடிய, தொட்டது துளங்கக்கூடிய, விரிவுபடுத்தக்கூடிய, மருத்துவம் சார்ந்த விஷயில் அதுக்கு அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய, அதுல சில நுட்பங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும்.
சார், ஹெல்த் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ ஒரு செக் பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக கொடுத்தே தீரும். அதாவது சுக்கிரன் போய் ஆறுல உட்கார்ந்துருக்கார், அது சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். அப்ப நிறைய பேர்த்துக்கு ஒரு ப்ரெஷர் காமிக்கும், அல்லது சுகரை காமிக்கும், அல்லது உடல்ல ஏதாவது ஒரு புதனோட சேர்ந்திருக்காருல்ல, நரம்பு சம்பந்தப்பட்ட சின்ன தொந்தரவுகளையும் கொடுக்கும். பெரிய பாதிப்புன்னா இல்லை, ஆனா என்ன நிறைய பேர்த்துக்கு இந்த கும்பராசி என்பவர்கள் ஒரு ஹெல்த்தை செக் பண்ணணுமே, ரொம்ப நாளா அந்த எண்ணங்கள் உங்க மனசுல ஓடிக்கொண்டு இருந்திருக்கும். அதை இப்போ இந்த காலகட்டத்தில் செயல்படுத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். அந்த ஆறாம் இடம் என்பது நோயை சார்ந்த இடம். ஹெல்த்தை பார்த்துட்டீங்க, எதிரிகள் சார்ந்த விஷயமும் அந்த ஆறாம் இடம் தான். அப்ப நிச்சயமாக உங்க பாக்கியத்துக்காக சில எதிரிகள் உங்களுக்கு தென்படுவார்கள். அதாவது உங்க கூடவே இருந்திருப்பாங்க, ஆனா யாரு நமக்கு கெடுதல் செய்யறாங்கன்னு தெரியாம இருந்திருக்கும். ஆனா இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்தும், இவர்தான் நமக்கு எதிரிகள், இவர்தான் நம்ம கூட இருந்தே சின்ன சின்ன தொந்தரவுகள் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கடந்த ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா கடுமையான மன உளைச்சல், கடுமையான மனநில் மனம் சார்ந்த விஷயத்தில் பெரிய அழுத்தத்தை ப்ரெஷரை கொடுத்துட்டு இருந்தது. என்ன நடக்குதுன்னே தெரியாம சில பேருக்கு ஏற்படுத்தியிருக்கோம், கடனை உருவாக்கியிருக்கோம், அல்லது குடும்ப உறவுகளில் சில பிரச்சனைகளை கூட கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ அந்த எதிரிகள் யார் என்று இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது நிச்சயமாக அமையும். ஒரு சிலர் வழக்கு கூட இருந்திருக்கும். அந்த வழக்கு தீர்க்க முடியாத வழக்காக இழுத்து கொண்டே இருந்த ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் செய்யாத குற்றங்களுக்கு ஒரு தண்டனை, அல்லது ஏதாவது இட பிரச்சனை, நில பிரச்சனை, இல்லை உங்களுடைய சொத்து பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பங்கு பிரிக்கக்கூடிய தன்மையில சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்ததை இப்போ முடிச்சிடலாம், இது வேற பிரச்சனையே வேண்டாம், ஒரு சொல்யூஷன் அரைவு பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுத்து அதற்குண்டான முயற்சியில் இறங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். வேலை இல்லாத கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமா இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் வேலை கிடைச்சிரும். ஏன்னா ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்ப நிச்சயமா பாக்யாதிபதி ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், பாக்யாதிபதி தனக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ வேலை கிடைத்து விடும், வேலை தொழில் அமையும். வேலை தொழில் அமையாத இந்த கும்பராசி என்பவர்கள் அல்லது வேலை அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனோட இருக்கிறவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய தன்மைங்கிறது இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன்.
இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை புனர்பூச நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். புனர்பூசம் என்பது குருவின் நட்சத்திரம். குருங்கிறது உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன். அவன் இப்ப அஞ்சுல இருக்கார். ஸோ இந்த காலகட்டம் நிச்சயமா குழந்தை மூலமாக நல்லவைகள், தனம் சார்ந்த விஷயத்தில் சிறப்புகள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நல்ல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள், ஸோ இது எல்லாமே, அது குறிப்பா குழந்தையை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா உருவாக்கி அதுல ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். அந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிநாதன், அதாவது பூசம் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ற அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். அப்போ தன்னை பற்றிய சிந்தனைகள், அதாவது தான் மேலே வருவதற்கு தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு நீங்க எடுத்துக்குங்க. அப்போ தொழில் வேலை, சனிங்கிறது பொதுவாக தொழில்காரகன், தொழில் வேலை வியாபாரம், அந்த வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் அனுகூலங்கள் கொடுக்கக்கூடிய, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, அல்லது தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ண ஓட்டங்கள், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதியும் அதே சனிதானே. அப்போ வெளிநாட்டு பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக அமைக்கும். ஏன்னா சுக்கிரனும் சனியும் நண்பர்கள் அல்லவா? அப்போ நிச்சயமா அந்த காலகட்டம் உங்களுக்கு தன வரவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ இது எந்த நாட்கள்ல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அந்த சனி பகவான் நட்சத்திரத்தை பிரயாணம் பண்ணுவது இருபத்தி நான்கு எட்டிலிருந்து மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரத்துல அந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். இந்த ஆயில்யம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புதன். அந்த புதனுங்கிறது ஐந்துக்குரியவன். பூர்வ புண்ணிய சார்ந்த விஷயங்கள், குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளுக்கு வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய வியாபார நுணுக்கங்களை கற்று தெரியும், புதுசா எதையாவது கத்துக்கணும், அது கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு துறை, இந்த மாதிரி அதாவது மறைந்துள்ள சில விஷயங்கள் ஷேர் மார்க்கெட்ல ஈடுபடுவதற்கு அதுக்குள்ளான படிப்புகள், அதுக்கான லேர்னிங் பாயிண்ட்டு இதெல்லாம் இருக்கும். மறைந்துள்ள சில விஷயங்களை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய உத்வேகம் அல்லது மறை பொருளின் மூலமாக ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், புதுசாக கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டத்தை செலுத்துவது, ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி பதிலை கொடுப்பது, புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள். ஸோ இதெல்லாமே அந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகம் இருக்கு. ஏன்னா புதனோடு சுக்கிரன் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ இந்த தகவல் தொடர்பு துறை ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க, அதாவது வேலை தேடிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க வெளிநாட்டு கம்பெனியில தேடினீங்கன்னா இம்மிடியட்டாக வேலை கிடைச்சிரும். அல்லது வெளிநாட்டுக்கு போகணுங்கிற எண்ணத்தை இந்த காலகட்டம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அல்லது அதர் ஸ்டேட்ல போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சி யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக அமையும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, அதாவது வீடு வண்டி வாகனம் வாங்குவதில் எந்த தடையும் இல்லை, அது கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் ஒரு இருக்கு. அஞ்சாம் இடத்துல குரு இருக்கனால ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்தை, ஏன்னா சுக்கிரனும் குருவின் நட்சத்திரத்தை பிரயாணம் பண்றார். அப்போ நிச்சயமாக பாக்கியத்தை, குழந்தை பாக்கியம் ஐந்து, அதாவது குரு அண்ணா குழந்தை, சுக்கிரன்னா பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கும். இது உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியா இருக்கும். நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நிறைய பரிகாரம் செஞ்சோம், திடீர்னு சக்சஸ் ஆயிடுச்சு. இது ஒரு நல்ல செய்திகள். திருமண வாய்ப்புகள், என கடந்த ரெண்டரை வருஷமாக திருமணம் நடந்து கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, ஸோ இப்படி எல்லாம் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒன்று சேர்வதற்கான நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்று பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை என்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருகிறது. உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் வீடு, வண்டி, வாகனம், அது பாக்கியம், இதில் யாராவது குறை இருக்கிறது என்று இருக்கக்கூடிய அந்த கும்பராசி என்பவர்கள் நிச்சயமாக அன்றைய தினம், அதாவது சுக்கிரன் ஜெயந்தி பிறந்த நாள் அன்று நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு நெய்விளக்கு தீபம் ஏற்றி மனசார நீங்க வழிபட்டீங்கன்னா நினைச்சது நிச்சயமா நடக்கும். அல்லது குரு, அதாவது சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கும் போயிட்டு வரலாம். அதாவது கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிள் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது சிறப்பு. அல்லது ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வழிபடுவது, அல்லது ஏதாவது சுக்கிரன் ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.